அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாத amavasai. இந்த அமாவாசையில் மறக்காமல் இந்த ஐந்து விஷயங்களை மட்டும் செஞ்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி செஞ்சால் அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம் நமக்கு வந்து சேரும். கண்டிப்பாக பண வரவு இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கார்த்திகை மாத அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே amavasai அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு வழிபாடு, பரிகாரம், நம்ம முன்னோருக்கான வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்லாம் சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், தான தர்மம் இது எல்லாமே பல மடங்கு அதிகமான பலனை நமக்கு தரும். சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம செய்யும்போது அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் கார்த்திகை மாத அமாவாசையில் நாம் இந்த மாதிரி சில ஒரு விஷயங்களை நாம் சரி செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த அமாவாசையில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்வீங்க? விரதம் இருப்பீங்களா? அதே போல் காகங்களுக்கு உணவு வைப்பீங்களா? முன்னோருக்கான வழிபாட்டுகளை செய்வீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லாத கருத்துக்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுபகாரியம் அல்லது வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தடங்களாகவே இருக்கா, நடக்க மாட்டேங்குதா? அப்போது உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு கெட்டதோ எதிர்மறையான விஷயமோ அந்த மாதிரி இருக்கலாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் சரியான ஒரு பரிகார பரிகார பலன்கள் செய்யும்போது நிச்சயமாக அதுக்கான பலன் கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். குறிப்பாக நாம் சில மா அமாவாசைகளில் செய்யக்கூடிய ஒரு சில காரியங்கள், ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்மடங்கு பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையை மிருக சிரிஷ amavasai அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய சில காரியங்கள் நமக்கு செல்வ வளத்தை அதிகரிக்கிறதோட முன்னோர்களையும் திருப்தி அடைய வைக்கும், மகாலட்சுமியினுடைய அருளையும் பெற்றுத்தர்றதால பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்பட்டு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று amavasai வந்திருக்கு. இந்த கார்த்திகை amavasai அன்று காலை பத்து இருபத்தி எட்டு மணிக்கு துவங்கி நவம்பர் இரு இருபதாம் தேதி பகல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒரு மணி வரைக்கும் இந்த amavasai திதி இருக்குங்க. அப்போதான் நிறைவடையும். இந்த amavasai நாளில் நாம் இந்த நாளில் எந்த ஐந்து விஷயங்களை செய்தால் செல்வ வளம் அதிகமாக இருக்கும், அதிர்ஷ்டம் பெருகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
முக்கியமாக புனித நீராடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா amavasai நாட்களில் நம்ம செய்கிறது தான். amavasai அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நதிகளில் புனித நீராடுவது ரொம்ப விசேஷம். புனித நதிகளில் சென்று நீராட முடியாதவங்க வீட்டில் குளிக்கும் நீரில் கங்கை தீர்த்தத்தை கலந்து குளிக்கலாம். குளித்து முடித்த பிறகு ஓம் நமோ நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லி மந்திரத்தை சொல்லி நாம் சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைத்து வழிபாடு செய்யலாங்க. அதாவது முக்கியமாக நாம் நதிக்கரைகளில் போய் குளிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா கூட நம்ம வீடுகளில் குளிக்கலாம். அப்படி குளிக்கும்போது கூட ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் விளக்கு ஏற்றுதல். amavasai அன்னைக்கு மாலையில் சூரியன் மறைந்த பிறகு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது இவையெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த அகல் விளக்கு ஏற்றுவது நிறைய பேர் இன்றைக்கி செய்யறதில்ல. அதாவது விதவிதமாக நிறைய பொருட்களில் தீபங்கள் நாம் ஏற்றினாலும் கூட கண்டிப்பாக இந்த மண் அகல் விளக்கில் வைத்து ஒரு தீபமாவது ஏற்றுவது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வீட்டு நிலைவாசல்லோ அல்லது துளசி செடிக்கு அருகிலேயோ இந்த விளக்கை ஏற்றுவது இன்னும் சிறப்பு பெறுது. இப்படி விளக்கு ஏற்றுறதால சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதோட பெருமாள் மற்றும் மகாலட்சுமியினுடைய அருளை பெற்றுத்தரும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்கிறதால அதிர்ஷ்டம் பெருகும், வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே போல் அரச மர வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவமாக சொல்கிறாங்க. அதாவது amavasai அன்னைக்கு மாலையில் நாம் குளிச்சு முடிச்சுட்டு அரச மரத்தடியில் நம்ம போய் இந்த அரச மர வழிபாடு செய்யலாம். முக்கியமாக மரத்தடியில் கடுகு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயால் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி அரச மரத்தை சுற்றி வரலாம். மேலும் இது பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். amavasai அன்னைக்கு அரச மரத்தை வழிபடுவதால் முன்னோர்களுடைய ஆசி கிடைப்பதோட மகிழ்ச்சி, செல்வ வளம் அதிகரிக்கும், பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்றதால முக்கியமாக அரச மர வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த amavasai அன்னைக்கு நீங்களும் இதை தவற விடாமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தோஷம், பிரச்சனை, கஷ்டம் இருந்தாலும் அது தீர்த்து வைக்கப்படும். இதே போல் நாம் amavasai அன்னைக்கு செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை அமாவாசையில் பெருமாளுடைய வழிபாடு. amavasai என்று பெருமாளை வழிபடுறதால செல்வ வளம், வெற்றி ஆகியவை தேடி வந்து கொண்டே இருக்கும். அன்றைய தினம் பெருமாளுடைய விக்கிரகம் இருந்தால் அதுக்கு பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்யுங்க, அது ரொம்பவே நல்லது. இதே போல் விக்கிரகம் இல்லை அப்படின்னா படத்துக்கு நெய்வேத்தியமாக படைத்து ப அதே போல் துளசி இலைகள், மஞ்சள் நிற பூக்கள், சந்தனம், இனிப்பு வகைகள் இவையெல்லாம் படைத்து கூட வழிபாடு செய்யலாம். இது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது நிறைய பேர் பெருமாளுடைய விக்கிரகம் வச்சுருப்பாங்க, அதுக்கு இந்த மாதிரியாக அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
குறிப்பாக துளசி இலை, மஞ்சள் நிற பூக்கள் இவையெல்லாம் நாம் சேகரித்து வைத்திருந்து ப வழிபடும்போது இன்னமும் சிறப்பு பெறுது. அப்போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை அல்லது பெருமாளினுடைய நூற்றி எட்டு திருநாமங்களையோ சொல்லி வழிபாடு செய்யலாம். ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை சொல்லி கூட வழிபாடு செய்யலாம். இதனால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், வாழ்க்கையில் செல்வ நிலை என்பது உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இதே போல் அடுத்ததாக மாவிளக்கு ஏற்றுதல். மாவிளக்கு ஏற்றுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா amavasai என்று மாலையில் மாவிளக்கு அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்கை நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். இந்த விளக்கை நதிக்கு எடுத்து சென்று ஓடும் தண்ணீரில் விடலாம். இதனால் நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என நம்பப்படுது. அதோடு அதிர்ஷ்டம் பெருகும், துன்பங்கள் நீங்கும், செல்வம் சேர்வதற்கான புதிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறதால ம இந்த மாதிரியான மாவிளக்கு ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கடவுளுக்கு ரொம்பவே உகந்த ஒரு வழிபாடு. குறிப்பாக புரட்டாசியில் இந்த மாவிளக்கு ஏற்றுவது நிறைய வீடுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இந்த amavasai நாள்லையும் குறிப்பாக கார்த்திகை amavasai நாள்லையும் மாவிளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ந நதிக்கு எடுத்து சென்று ஓடக்கூடிய தண்ணீரில் இதை விடுவாங்க. அப்படியெல்லாம் செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய துன்பம், கஷ்டம், பிரச்சனை எல்லாம் இந்த இன்னையோடு முடிஞ்சது அப்படின்னு சொல்கிற வகையில் இந்த மாவிளக்கு தீபம் போடுவது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக amavasai, சஷ்டி, அஷ்டமி என்ற திதிகள் அடிப்படையில் பின்பற்றப்படும் நாட்களை பொறுத்தவரை சூரிய உதயத்தில் என்ன திதி இருக்கோ அதை தான் நம்ம அந்த நாளுக்கான திதியாக கணக்கில் எடுத்துக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை amavasai திதி ரெண்டு நாட்களில் வருதுங்க. முக்கியமாக புதன் மற்றும் வியாழன் அன்று நவம்பர் பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிர நவம்பர் இருபது இந்த தேதிகளில் வரும். எந்த நாளில் தர்ப்பணம் செய்ய வேண்டும், amavasai காரியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்படியெல்லாம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக தர்ப்பணம் செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதி கொடுக்க முடியாதவங்க தர்ப்பணம் செய்வாங்க. அல்ல அதை செய்தவங்க அனைவரும் குறைந்தது காகத்துக்கு உணவளிக்கலாம், அன்னதானம் செய்யலாம், பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், கோதுமை தவிடு, பழங்கள் ஆகியவற்றை கூட வாங்கி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கார்த்திகை amavasai அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்ணிய நதிகளில் அல்லது நீர்நிலைகளில் நீராடி பிண்டங்கள் வைத்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்களுடைய ஆசிகளை பெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவமாக கொடுத்து பார்க்குறாங்க. அதனால் இந்த நாளில் நீங்களும் இப்படி வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. ஒரு சில நாட்களில் ஒரு திதி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு குறைவாக அல்லது அதிகமாக வரும். அதே போல தான் இந்த கார்த்திகை மாத amavasai இருபத்தி ஏழு மணி நேரம் நீடிக்குது. amavasai திதி வியாழன் நண்பகல் நேரத்தில் முடிவதால் புதன்கிழமை நவம்பர் பத்தொன்பது கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் அன்று amavasai அனுஷ்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கார்த்திகை அமாவாசையில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.